Hi hello welcome back to our channel. First of all எல்லாருக்கும் இனிய கிருஷ்ண ஜெயந்தி நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட வீட்டில் கிருஷ்ண ஜெயந்தி எப்படி செலிப்ரேட் பண்ணோம் அப்படின்ற ஒரு சின்ன vlog தான் பார்க்க போகிறோம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். எப்போவுமே சனிக்கிழமை வந்துச்சு அப்படின்னாலே துளசி செடி இல்லைனா சங்கு குளம் தான் வாசலில் போடுவோம். இன்றைக்கி கிருஷ்ண ஜெயந்தி சனிக்கிழமை ரொம்ப ஸ்பெஷலாக வந்ததுனால துளசி செடி தான் வந்து போட்டிருந்தேன் வாசலில். பாதம் வந்து பார்த்திங்கன்னா கிருஷ்ணரோட பாதம் வந்து வாசல்லேருந்து பூஜை ரூம் வரைக்கும் நான் போட்டிருந்தேன். இந்த பாதம் எப்படி போட்டேன் அப்படின்ற ஒரு ஷார்ட் வீடியோ ஆல்ரெடி நான் கொடுத்துருக்கேன். டிஸ்கிரிப்ஷனில் நான் உங்களுக்கு லிங்க் தரேன், கண்டிப்பாக வாட்ச் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வந்துட்டு கிருஷ்ணருக்கு என்னென்னலாம் வச்சோம் அப்படின்னு பார்க்கலாமா? தேங்காய், வாழைப்பழம், பழ வகைகள் எல்லாம் வச்சுருந்தேன். அடுத்ததாக வந்துட்டு அவருக்கு ரொம்ப பிடிச்சமான ஸ்நாக்ஸு முறுக்கு, தட்டை, அதிரசம், சீடை, லட்டு, அப்புறம் அவல், அதில் நாட்டு சக்கரை, மெயினாக பட்டர், அவருக்கு ரொம்ப பிடிச்ச வெண்ணெய் எல்லாமே வச்சுட்டு பூஜையெல்லாம் வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. எப்போவுமே காலையில் நாங்கள் ஆஃபீஸ் போகிறதுனால காலையிலே வந்துட்டு இந்த பூஜையெல்லாம் நாங்கள் முடிச்சுட்டு போயிடுவோம். எப்போவுமே ஈவினிங் வரதுக்கு எங்களுக்கு லேட் ஆகுன்றதுனால மார்னிங் வந்துட்டு ஆஃபீஸ் போகிறதுக்கு முன்னாடியே வந்துட்டு இந்த விஷயங்களெல்லாம் பண்ணி சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு நாங்கள் ஆஃபீஸ் கிளம்பி போயிடுவோம். அதே மாதிரி இன்றைக்கி எல்லாமே ஸ்நாக்ஸ் எல்லாம் வச்சுட்டு தேங்காய் பழம் எல்லாம் உடச்சி சாமி கும்பிட்டாச்சு காலையிலேயே. கொஞ்சம் வந்து அந்த அன்னைக்கு மட்டும் கொஞ்சம் இயர்லியராக ஒரு 1.5 ஹவர்ஸ்க்கு முன்னாடியே எழுந்திரிச்சு எல்லா வேலையும் முடிச்சிட்டோன்னா காலையிலே சாமி கும்பிட்றதுக்கும் ஈஸியாக இருக்கும் அப்படின்றதுனால எப்போவுமே நாங்கள் அந்த மாதிரி பண்ணுவோம். தேங்காயெல்லாம் உடச்சி முடிச்சதுக்கப்புறமா தீபாராதனை எல்லாம் காமிச்சிட்டு சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு கொஞ்சம் நேரம் ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு ஆஃபீஸ் கிளம்பி போயிட்டோம். உங்கள் வீட்டில் குட்டீஸ்லாம் இருக்கிறாங்க அப்படின்னா கண்டிப்பாக எல்லோரும் வந்துட்டு கிருஷ்ணர் வேஷமோ இல்லை ராதை வேஷமோ போட்டிருப்பீங்க இல்லையா? ஸோ உங்கள் வீட்டில் என்ன மாதிரியான செலிப்ரேஷன்லாம் பண்ணீங்க, கிருஷ்ணருக்கு வந்துட்டு என்னென்னலாம் ஸ்நாக்ஸ் கொடுத்தீங்க அப்படின்றது எல்லாமே கீழே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நம்மளோட சேனலில் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்மளோட சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க. இது விஷயம்லாம் முடிஞ்சதுக்கப்புறமா நிறைய ஃபோட்டோஸ் எல்லாமே எடுத்தோம். அந்த ஃபோட்டோஸ் எல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா என்னோடய இன்ஸ்டா ஐடியில் நான் அப்லோட் பண்ணியிருக்கிறேன். மறக்காமல் உங்கள் வீட்டு செலிப்ரேஷன் எப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.